உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஓ ஏங்கிட்ட நான் நீங்க ஆ யோ வாயா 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 வாயா
ஆமா, உன் நீ பாட்டுக்கு வந்ததும் இப்படி நாய் பண்ணி கடிச்சிட்டு அடிக்கிறீங்க. என்ன வாயா வாயா எடுக்கிறான்டா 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 எடுக்கிறான்டா.
தாயாளி.
ஏயா எதுக்கு அடிச்ச?
யோ ஒண்ணு மேல வையெல்லாம் கீழே கொடு.
ஓ, உனக்கு மரியாதை வேணுங்கிற.
மரியாதை மரியாதை வேணும்.
மேல கொடுத்தா சரி,
கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்க வர.
மேல கொடுக்குறேன். உக்காந்தா வாயில வைக்கிறேன்.
ஆறு.
இல்லையா கீழே கை கொடுக்குறேன்.
ஏய்
மரியாதை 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 வேணுங்கிறிய.
மரியாதை மரியாதை கொடு, மரியாதை வாங்கிக்கோ.
ஆமா, அடி வாங்குறவன் நானு, அடிக்கிறவன் நீ.
என்ன? ஆமா நானு
எனக்கு வலிக்குதுன்னு சொன்னா தான் நீ போய் வேற எடுக்கணும். என்ன புண்ணுக்கிட்ட போய் சாட்டை மாட்டிட்டு வந்த?
எனக்கு விஷம் வேணுமில்ல.
நான் எப்படியோ ஒன்று சாப்பிட்டோம், உனக்கு வாட்டமா கிடைக்கணுங்கிற.
ஏ வாட்டம் கிடைக்கலப்பா.
சரி, எதுக்கு அடிச்ச?
யோ யோ எதுக்கே கூப்பிட்டா?
அடிக்கிற மூக்கு அப்படி.
கையை நோங்குறா அதே ஜகல ஆயிடா கை நோங்கனா ஏ
ஏன் நீ என்ன நீ பெரிய சில்லா பிடிச்சே நீ? என்ன புதூர்ல இப்ப செங்கல் தொழில் மேய்ச்சிட்டு இருந்தவன
தாயே டேய் ஆறா எதுக்கே கூப்பிட்ட?
சோழக்காரா? ஏ சோழக்காரா, ஓய் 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 ஓ எதுக்கே கூப்பிட்டேங்கிற?
எதுக்கு கூப்பிட்ட?
அதை பார்த்தாலும் அப்படிதான் இருக்குது.
வந்த ஆ ஆமா கீழே கொடுக்குற.
ஒன்னா மேல கொடுக்குறேன், இல்லன்னா ரெண்டுக்குமே சேராத
ஆமா நடுவுல கொடுக்குற.
நடு மத்தியில் கொடுக்குறேங்கிற.
ஆ ஆமா ஆ
போனால் போகட்டும். இதெல்லாம் சொன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பேன். வாயா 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 வாயா.
ஆறுடா
அட ராசகோலு படவா ராசகோலு. என்ன டே வாயாங்க.
வா வா இது அப்படி
அது வரிச்சு கூதியாக்குதுடா. அதை விட இது எவ்வளவு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஓய்
யோ வாயா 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 வாயாங்கிறிய.
வாயா வாயா வாயான்னு சொல்றியே.
ஏ என்ன ஆட்டு வாயா மாட்டு வாயா பன்னி வாயா எரும வாயா? என்ன டேய் என்னடா வாயா வாயாங்கிற?
ஓய் ஓ வாயா வாயா வாயான்னு கூப்பிடுறியே.
ஆ
பேர் இப்படி அழகர் வாயா பார்த்து ஆட்டு வாயா மாட்டு வாயா எரும வாயா கோழி வாயா குரங்கு வாயா கொங்கு வாயா கொக்கு வாயா ஏடா மண்டை வாயா புண்டை வாயா இல்ல தொண்டை வாயா தொண்டை வாயா.
ம் ஆ பன்னி வாயா ஆறு ஆறு
வர்றேன் அப்படிதான்.
ஆ டேய்
ஆமா சரி.
டேய் கண்ணே
ஓய் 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 எவ்வளவு எதை சொன்னாலும் அடி, எதை சொன்னாலும் அடிக்கிறான்.
பிள்ளை மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். ஆமா என்ன சொன்னாலும் ஆறு
எப்படி அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம். ஐயோ ஆயா எடவே அண்ணா போய் அடிக்கிறடி.
உன் கூட பிறந்தனா? டேய் ஏன்னா உன் கூடவா பிறந்தேன்?
ஆ நீ என் கூட போறது இல்ல இல்லையா?
இல்ல உன் பெரிய புட்டு பையனா? இல்ல உனக்கு முன்னாடி பிறந்தனா? ஆ ஆறு ஆயிட்டான் ஆறாண்டான உரலுக்காரன் மட்டும் சிக்கனா என் கையில.
இல்ல நீ நீ நானும் சித்தப்ப மகளா பெரிய மகளா? டேய் சித்தப்ப மகளா பெரிய மகளா இல்ல அண்ணா ஊம்பிங்களா அப்படின்னு கேக்குறேன்.
ஏய் ஆ ஆ ஆறு. ஆமா
அண்ணனும் இல்ல தம்பியும் இல்ல. ஏ மாமா வணக்கம்.
ஆறு
மாமா மாமா மா
ஆறிடா மாமாங்கிற என்னடா?
அது அப்படியே சர்வு அப்படியே சர்வு சாதாரணமா அடிக்கிறான்டா. ஆமா ஆளு ஆளு
டேய் பாரு, வெயிட் கொடுத்து அடிக்கணுமோ? டேய்
சாப்பிட்டியா இல்லையா?
என்ன
எதுக்குடா இப்படி என்ன அடிக்கிறதுக்கு இந்த நோங்கணும் வாங்குற?
என்ன அந்த ஆளு சொல்லிக்கிறாரு.
இந்த பாலு சண்டாளா போய்.
டேய் ஆமா, தம்பி எல்லாம் கூப்பிடக்கூடாது, மாமானும் கூப்பிடக்கூடாது.
யா ஆ
எங்க அக்காலைய கட்டிக்கிற ஆ ஆறு ஆள வாய ஆறு திறக்கிறான்.
ஓ உக்கால கட்டினா தங்கச்சி கட்டனா இல்ல உங்க அம்மா கூட பிறந்த நாய் மாமனா?
ஆ தாய் மாமனா
இல்ல மொத்தையும் தான் ஒரு நாள் ரெண்டு நாள் நான் ஒடியாந்து ஓ
அது
பார்த்தனா அப்படின்னு கேட்கிறேன்.
பாத்திருப்பியா? சரியா?
நீ மாமனும் இல்ல, அண்ணனும் இல்ல, தம்பியும் இல்ல, பெரியப்பனும் இல்ல, சித்தப்பனும் இல்ல.
இல்ல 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 இல்ல.
எதை சொன்னாலும் அடிக்கிறான் குமாரு. அதனால இவனை எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான். இந்த இந்த குதிரை குதி வாயில என்னான்னு கூப்பிட்டு மரியாதை.
ஏதோ ஒரு வாயால் கூப்பிடு.
ஓ, மரியாதையா கொடுத்து மறுவாதி கொடுத்து மறுவாதி வாங்கிக்கணும்.
ஓ ஓய் ஓ மரியாதை கொடுத்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல two thousand twenty four two thousand two thousand அவன் சொல்லிட்டான் அவரு டேய் பொட்டிக்காரா, இந்த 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 வருஷத்துல என்னன்னு சொல்லணும்?
மரியாதை கொடுப்பேன். ஆமா, ஆ பரவாயில்ல,
எங்களுக்கு தெரியாது, நாங்க படிக்க அதெல்லாம் படிக்கல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமா, அதெல்லாம் தெரியாதுல்ல, விட்டுற வேண்டியதானே. அப்புறம் என்னத்துக்கு சொல்லிட்டு படிக்குது?
இது ஒரு ஏழரை, இது ஒரு ஏழை முக்கால். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மரியாதையோ அதை வச்சு கூப்பிட்டா கண்டிப்பா அடிக்க மாட்டேன்.
நல்லா மரியாதை கொடுத்து மரியாதையா கூப்பிடணும். ஆஹா,
போடா நண்டோத்த புண்டேன்.
நெசமாலும் வாய்ப்பு இல்லை.
ஆடு சொன்னது. டேய் ஏன் இப்படி அடிக்கிற?
ஏய்
அண்ணா தம்பி மாமா மச்சான்னு சொல்லி கூப்பிட்டேன், உன் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமா, ஆ
ஏன்டா கடைசியா உன் கேவலமா உன்னை பத்தி பேசுறேன், கை குலுக்கிற என்ன சமாச்சாரம்?
கண்ணால பாரு, நான் சொல்ற வார்த்தையில்ரா.
எதெல்லாம் குழாயிலையா? ஓ வார்த்தையில.
ஆ அண்ணா தம்பிம்ப உடனே பங்கு உடன் வருவேன்.
ஆஹா சரி வருவேன் சொல்லுவேன்.
சித்தப்பா பெரியப்பாம்ப உடனே குலதெய்வத்துல பொங்க வைக்கிறம்ப
சாமி இடுப்பு வலியா? ஏன் அப்படி இடுப்பு வலியோட ஆறு ஒண்ணு வர சொன்னாங்க?
கொடுப்பேன்.
கேப்பேன்.
கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பொண்ணு கொடுக்க முடியுமா?
அப்படியா?
ஆ அதனால இப்படி கூப்பிட்டா பார்த்த இடத்துல கண்ட இடத்துல மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து ரூபா டீ போயிடும்.
சரி. ஆஹா ஆ ஒரு டீ தண்ணியோட முடிக்கிறது தான் உங்க ஊரின் வழக்கம்.
ஆமா, போகட்டும்.
போனாலும் போகட்டும். இவ்வளவு அதிசீக்கிரமா ஓடி இருந்திருக்கிறிய, நீங்க எல்லாம் யாரு, எந்த இருக்காரு, எதற்காக வந்தீங்க, என்ன காரணம்?
ஆமா, யோ அது இருக்கட்டும்.
ஓய் ஆ
இப்படி கோடு சுட்டு போட்டு நீ வந்திருக்கிறியா?
நியாயமான வார்த்தை.
ஆ இப்படி கோடு சுட்டு போட்டுக்கிட்டு இப்படி அழகா ஆ இப்படி பச்சை பசேர்னு வந்திருக்கிறிய, நீ யாரு?
ஆ ஆ ஆ ஆ சரி. பசுமையில. ஆஹா உன் கெப்பாசிட்டி என்ன, நீ எந்த ஊருக்காரன், உன் பேர் என்னன்னு கேக்குற.
உன் சமாச்சாரம் என்ன? ஆமா ஆமா, பேர் என்ன? ஆ யாரு?
யோ நான் யார் தெரியுமா? அதாவது பத்திரிகை நிருபர். நிருபரியா?
கத்திரிக்காய்
பத்திரிக்கை கத்திரிக்காய் காம்பு இல்லாத போயிருச்சான்.
பத்திரிகை நிருபர்.
எந்த டிவியில இருக்கிற?
இல்லையா?
ஆ
அதாவது நாட்டுல என்னென்ன நிகழ்ச்சிகள், கிரிக்கெட் டான்ஸ், டிராமா, இப்படி நாடகங்களை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் போய் எடுத்து நாடெங்கும் ஒளிபரப்பு செய்யக்கூடிய நான் ஒரு பத்திரிகை நிருபர்.
ஓஹோ, சரி, ஆ செய்யக்கூடிய. ஓ அப்படியா?
என் பேர் என்னன்னு தெரியுமா?
உன் பேர் என்ன?
என் ஊர் என்னன்னு தெரியுமா?
உன் ஊரு?
என் ஊர் மொத எழுத்து, கடைசி எழுத்து மொத எழுத்துன்னு சொல்லுவேன்.
ஆ நீ இருக்கிற ஊரு.
ஆமையா, நடுவில் இருக்கிற எழுத்து சேர்த்துனா என் ஊரு டான்னு வரும்.
சரி, பாடக்கன்னு சொல்லியா? என்னையா ஊரு? நான் பாத்துக்கலாம் சொல்லு.
மொத எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
ஆ கண்ணு, படிப்புலயே மீறின படிப்பு.
ஏன் தம்பி புதூர்லையாவா?
ஆமா,
இருக்குடா இருக்குடா, முக்கியமான மேட்ரு தான் சொல்ல வந்துக்கிறான்.
படிப்புலயே மீறின படிப்புயா என்னது?
உன்னை தவிர யாருமே படிச்சதில்லை.
படிக்கவே முடியாது.
உங்க ஊர்ல எத்தனை வீடு இருக்கும்?
கண்ணு, என் ஊர்ல இருக்குது ஒரு முந்நூறு வீடு.
முந்நூறு வீட்டுல நீ தான் முதல் மாணவன்.
ஆமா கண்ணு, சது சாதாரண படிப்பு இல்ல.
என்ன படிச்சிருக்கிற? என்ன படிப்பு?
டேய், மூணாவது பெயிலு.
ஆ ஏ பாரு, பெஞ்சு கடியில எதுனாலும் கிடக்குதாரு. ஏண்டா படவா ராசு போல மூணாம் கிளாஸ் ஃபெயில் ஆகிட்டு இங்க வாடா. என்னடா அப்படி ஓடுற? ஏ உனக்கு சம்பளம் இல்லாத போயிரு ஓடி போயிட்டேனா?
நீ தான் சாமி இருக்கிற போலாம்.
வாயாங்க, இங்க வா, இங்க வா வேத்தா, இங்க வா, ஒரு ராசா கதை.
என்ன இல்ல சொல்றா?
இங்க வா. மூணாவது பெரிய படிப்பு இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆமா, ஆ
டேய், முத எழுத்து டை பூ, கடைசி எழுத்து டை.
இது இதுக்குன்னு ஒரு வாதியா இருக்கிறாரு.
அதெல்லாம் நீயே தான் சொல்லணும், அவன்லாம் சொல்லவே தேவையில்ல.
என்ன அவல்ல
இல்ல, முத எழுத்து பூ, கடைசி எழுத்து டை கொண்டா.
பூ
பூ டை.
ஊடை.
கோட்டை கம்மங்கோட்டை
ஏண்டா கம்பூட்டையா? என்னடா பூட்டைங்கிற?
அப்படி ஒரு ஊர் இருக்குதா?
புதுக்கோட்டை என் ஊரு.
என்ன சொல்ற? நான் சரி, உன் பேர் என்ன?
ஆமா, என் பேரு என்ன தெரியுமா? அதே மாதிரி தான். முத எழுத்து சு, கடைசி எழுத்து நீ.
சு. இது எனக்கு தெரியுமா?
என்ன
சுண்ணி.
ஏண்டா டேய், இங்க வா.
என்ன?
ஏதோ ஒரு நோம்பி ஒரு மைக்கில் ஒரு எலெக்ஷன்ல எலெக்ஷன்ல நின்று ஒரு எம்எல்ஏவா வந்துட்டுன்னு வச்சுக்கா, வந்துட்டேன்னு வச்சு ஒரு பேச்சுக்க ஒரு பேச்சுக்காலுக்கு ஏதோ மேடையில் நின்று இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது யாருனாலும் வர சுண்ணி எம்எல்ஏ பேசிட்டு இருக்கிறான்னு சொன்னா கேவலமா இல்ல?
ஐயோ, ஆ ஆ ஆ ஏய் ஏய் இருடா. அன்பார்ந்த பெருமக்களே, வாக்காள பெருமக்களே, நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சுன்னிக்கு ஓட்டு போடுங்கள்.
பெருமக்களே, ஆ
போஸ்ட்ல போஸ்ட்ல அப்படியே வரைஞ்சு
என் பேரு சுன்னிக்கு ஓட்டு போடுங்கன்னா இங்க வாடா.
ஏண்டா
அவங்க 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 சுண்ணியில போய் வீட்டுல போட்டுக்கிட்டு இருப்பாங்க. என் பூத்தி எப்படிடா போலாமோ?
வாடாங்க?
படவா ராசு போல விசிற ஓட்டு.
அப்ப அது இல்லையா?
ஏயா நைட்டு லீவ் போட்டு போடலான்னு தான் பார்த்து முடியல. படுத்து கம்முனு தூக்கி எப்படி
அப்படியா?
மல்ல மல்ல.
இங்க வா.
நீ சாதாரண ஆள் இல்லையாட்டங்குது.
அப்படி இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
ஆ நீ யாரு?
அகடத்துக்கு விகடம் பேசக்கூடிய அகட விகட ரயில் பப்பன்.
பேசக்கூடிய ஓ பப்புக்கு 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 பப்புக்குன்னு போகுது அப்படி கறி எள்ளிக்கிட்டு
ஆமா, பப்பு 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 பப்புன்னு மேட்டூருக்கும் சேலத்துக்கும் உங்க பாட்டி குழாய்க்கு வப்பு வப்பு வப்புன்னு வாரி போட்டு போகுது.
ரயிலு.
ஆளி மொவரையும் படுறா.
ஆ ஆடா கோமாளியா?
நகைச்சுவை கோமாளி. ஆமா.
வாங்க கோமாளி.
ஏய், ஓமாளியும் இல்ல காமாளியும் இல்ல, நகைச்சுவை பப்பன், ராயல் பப்பன்.
ஆ ராயல் பப்புள். ஆஹா
நீங்களாம் யாரு, எந்த ஊருக்காரு, எதற்காக வந்தீங்க, என்ன சமாச்சாரம்?
ஓ
இப்படி ஒரு ஏழு எட்டு லைட்டை கட்டி, ஒரு போகஸ் லைட்டை கட்டி இப்படி ஜன ஜனங்களை எல்லாம் உட்கார வச்சுட்டு இருக்கிறீங்களே, நீங்களாம் என்ன வேலைக்காரர்?
நாங்களாம் ஆமா, நாங்களாம் நைட் வேலைக்காரியா, படு தூங்குவோம்.
பகல்ல சோத்துக்கு ஊம்புவீங்களா?
ஆறு அது நீ செய்யற வேலைடா அப்படி நினைக்கிற மாதிரி இல்ல.
என்னய்யா? ஆ,
நாங்கெல்லாம் நாடகக்காரர்.
ஓ, எத்தனையோ புராணங்களை புரட்டி அடிக்கப்பட்ட விடிய விடிய கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்
ஆ புரட்டி புரட்டி ஆ கூத்தாடிகள்.
எல்லாமே கூத்தாடி விட்டாரா?
ஆமா ஆமா, கூத்தாடி விட்டார் இல்ல, நாடக நடிகர்கள்.
ஆ, நாடக நடிகர்களா?
ஆமா.
ஆமா.
ஆ
இந்த செம்பருத்தியில என்ன வேடம், என்ன வேஷம் போட்டுக்கிட்டு வருவ?
செம்பருத்தி,
செம்பருத்தியில என்ன வேஷம் உனக்கு?
செம்பருத்தியில பூ போடுவேன்.
சரி, செம்பருத்தியில பூவு, இந்த பாண்டியன் சோறுல
ஆ அதுல கடை போடுவேன்.
ஓ, நீங்கெல்லாம் ஆடுறவன்
தாயாடி.
என்னய்யா?
ஓ சீரியல் அந்த சீரியல் நாடகமா?
ஆ, வேற
அது இல்லையா, கதையோ கம்ப ராமாயணமோ பாரதம் மகாபாரதம் ராமாயணம் எல்லாம் ஒண்ணுதான்.
பாரதம் வேற, மகாபாரதம் வேறயா? ஓ, மகாபாரதம், ராமாயணம், இந்த மாதிரி நல்லத்தங்க நாடகம், குறவஞ்சி கோவல் நாடகம், ஒட்ட நாடகம், ஒட்ட நாடகம்.
ஆமா, இப்படி இப்படி நாவல்ஸ் கதைகள் அதான் நாடகமே ஆடுவோம்.
சரி, இதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஆ
ஒரே நாடகம் கூட வேணாயா?
நாடகம் உனக்கு எதுக்குயா?
நான் ஏன் சொல்றேன்னு கேளு.
ஏன் கேட்கிற? என்ன சமாச்சாரம்?
எங்க பாட்டி சொல்லி பிடி செத்துருக்கிறான்.
என்னன்னு செத்து போயிருவ,
வரவாண்டி வரவாண்டி,
வீரபாண்டி வீரபாண்டி
செத்து போயிருவிடா
எத்தனை சத்ராவதிங்க பாடுறா நீ. ஏ பேராண்டி பேராண்டி, நான் செத்து போயிட்டா சொல்றா, நான் செத்து போயிட்டா என் சம்பளத்தை நீ எடுத்துட்டு போயிடுறியா?
அப்படி சொல்லு. ஓ நீ செத்து போயிடுற, பரவாயில்ல.
பேராண்டி பேராண்டி, எங்க ஆயா ஒரு காலம் நான் உனக்கு முன்ன செத்து போயிட்டுனா ஏகாபுரத்து சூப்பர்ல பூரா நல்லா தரம் கொண்ட ஆளுங்களாம்.
ஆஹா உங்க ஆயா சொன்னது. ஆ ஆ ஆ ஆ ஆ எதெல்லாம் ஆஹா சொல்லிட்டாங்க.
ஆமா, பூரா அரியா பசங்களே. அவர் செட்டில் இருக்கிற ஆளுங்களை கூட்டி வந்தேன்.
கூட்டு வந்து
என் குழி மேல குழி மேல வந்துருது மாயிருமா நாடகம்.
ஓடியா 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 என்னப்பா என்னமோ கூப்பிடுறான், வந்து என்னன்னு கேளு. அவங்க பாட்டி ஆடுமா ஆடணுமா?
என்ன கூமட்டையா? யோ யோ, காது போனால
ரயில் போயிடுச்சா?
உழல அறுத்துக்கிட்டு இங்கேயே செத்து போயிருவேன்.
சாவு.
அது கேக்குது காது இல்ல.
ஆ ஆ ஆ
அதாவது நீங்களும் சுப்புரி செட்லையா?
ஆமா.
என்ன வேஷம் போடுவேன்?
என்னடா இவ்வளவு மட்டமான சரக்கு குடிச்சுட்டு வந்துக்கிற அப்படி என்ன மண்டையாகுது?
ஓய் மானிட்டரு.
மானிட்டரு புளுத்துற புளுத்துக்கு நீ மானிட்டர் குடிக்கிற.
ஆ ஆமா.
சரி, அதாவது என்னென்ன நாடகம் ஆடுவீங்க?
ஆ ஆ ஆ எல்லா நாடகமும் ஆடுவோம்.
ஆ, மகாபாரதம், ராமாயணம், ஒட்ட நாடகம், நல்லத்தங்க, கோவல் நாடகம், இந்த நாடகமெல்லாம் பார்த்துருக்கிறேன். இந்த அல்லா நாடகம் அல்லா நாடகம் ஆடுவியா?
எல்லா நாடகம் ஆடுவோம்.
இங்க அந்த அல்லா நாடகத்துல ஒரு பாட்டு பாடு.
பாட்டுமா?
ஆ வர்ற நடையுடு இதே இடத்துல பாடு.
எந்த இடத்துல பாட்டோம்? இதே இடத்துலயாவா?
ஆமா, இதே இடத்துல.
எந்த கட்டுறதுல?
ஆ, நமக்கு அங்க ஒண்டி கடையில சோறு போட்டாங்க பாரு, அந்த தட்டத்துல போய் பாடி விட்டுவா.
எந்த கட்டுறதுல? ஆ ஆ அட எந்த பாகத்துலயா?
யோ, உங்க சித்தப்புண்டு குட்ட பாத்திர போய் பாடியா?
அட எந்த கிளையிலடா பல்லு போனவனா?
இல்லடா உன் தம்பி பாக்கத்துல பாடு.
யோ, நான் இந்த தென்னை மரத்து உச்சி கடையில பாடியா பல்லு போனால வர்ற ஒத்துக்கிட்ட அப்படி இப்ப.
அப்படியா? டேய், யாரு பாடுற பாட்டு? அல்லா பாடுற பாட்டு பாடணும்.
ஆமா பாடு. வர்ற நடைகளை பாருங்கடா.
அல்லா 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 அல்லா
அல்லா பாடுற பாட்டு பாடுனா
அல்லா அல்லா அல்லா
சாப்பிடல.
அல்லா அல்லா. அடிப்பேன். நிறுத்துங்கம்மா. இதுதான்டா அல்லா நாடகம்.
இல்ல, அல்லா அல்லா அல்லானே வளைச்சு வளைச்சு பாடிட்டு இருந்தா அடுத்த சொல்லு என்ன?
அதுதான்டா அதான் அல்லா நாடகம்.
ஓ,
என்ன கேட்டேன்?
ஆ, நீ அல்லா நாடகம் தானே கேட்ட.
இதெல்லாம் நீங்க தானே அல்லா நாடகம் ஆடு பண்ணீங்க.
நாடகம் எல்லாமே ஆடுவோம்.
ஓ, எல்லாமே
ஏடா அப்படி சொன்னது?
அப்படி
ஏடா
வர்றது வர்ற கிழவன் கண்ணாரம் எப்படி பேசுதுன்னு
ஏய் அது நினைச்சு போடாத.
சாமானத்தில் ஒரு ஆள் நினைச்சுக்கிட்டு கண்ணு.
இல்லைன்னு இன்னைக்கு ரெண்டு மணிக்கு வேலை விட்டியாம.
ஆமா, நீ எங்க இருந்தா கட்டில கட்டி படுத்துக்கிட்டு இருந்தாலும் நீயா?
இது நாயத்தை பத்தியா?
ஆ
இல்ல, எப்படி இப்படி காலு வணங்காதாங்கிறேன், அப்படியே கட்டில சார்ந்து நின்று
ஆ ஆ அப்படியா?
இருந்தாலும்
ஆ போனா மாட்டோம்.
வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
ஆ ஆ.
இன்று இரவு எதற்காக நாடகம், என்ன கதை?